என் தேவன் தன்னை எப்படி கிளைம் பண்ணிக்கிறாருன்னு நீங்க பார்க்கணும். தன்னை எப்படி கிளைம் பண்ணியிருக்கிறாரு? எபிரேயர்களுடைய தேவன் என்று தன்னை சொல்லுகிறார். எப்படி சொன்னாரு? எபிரேயர்களுடைய தேவன் என்று சொல்லி தன்னை சொல்லுகிறார். தேவன் ரெண்டே ரெண்டு விதத்தில் தான் தன்னை அடையாளப்படுத்துகிறார். ஒன்று இஸ்ரவேலின் தேவன், இன்னொன்று எபிரேயர்களின் தேவன். ஒன்று தேசத்தினூடாக தன்னை அடையாளப்படுத்துகிறார், நான் இஸ்ரவேலின் தேவன். இன்னொரு மொழியினூடாக தன்னை அடையாளப்படுத்துகிறார், நான் எபிரேயர்களின் தேவன். அப்ப இப்ப கஷ்டம் நமக்கு வரும். அப்ப இந்தியர்களின் தேவன் இல்லையா? அப்ப தமிழர்களின் தேவன் இல்லையா? மொழி ரீதியா பார்த்தா தமிழர்களின் தேவன் இல்லையா? தேசம் ரீதியா பார்த்தா தமிழ்நாட்டின் தேவன் இல்லையா? என் தேவன் உங்களை தமிழர்களாக இருந்து என்னை வழிபடுங்கள்னு சொல்ல என்ன சொன்னாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நீங்கள் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். ஏன்னா யாக்கோபுகளாக இருக்கக்கூடியவர்களை இஸ்ரவேலராக என் தேவன் மாற்றுவார். இதுவரைக்கும் இந்த தேசத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் என் தேவன் இங்க இருக்கக்கூடியவங்களே எப்படி மாத்துறாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேலராக மாற்றுகிறார். அப்போ ஒரு மாற்றம் தேவையா இல்லையா? அல்லேலூயா.